ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. குருவே சரணம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களை பற்றி உங்கள் நபர் என்ன நினைக்கிறார், உங்களை பற்றி உங்கள் நபர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். உங்களை பற்றி உங்கள் நபர் என்ன நினைக்கிறார்? உங்களை பற்றி உங்கள் நபர் என்ன நினைக்கிறார்? சூப்பர். உலகமே நீங்க தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்க கூட பேசினா, உங்க கூட இருந்தா ரொம்ப நிம்மதியா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு அவங்க எண்ண ஓட்டம் இருக்குது. அதே போல அவங்களோட வெற்றிக்கு நீங்க நிறைய வழிவகுத்திருக்கீங்க. இதை செய், இதை பாரு, இப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய அறிவுறுத்தல்கள்ல செஞ்சிருக்கீங்க அப்படிங்கறதும் அவங்க நினைக்கிறாங்க. சின்ன சின்ன சண்டைகள் நமக்குள்ள இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாம உன்னோட அன்புக்கு நான் காத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாங்க. நிறைய பேர் வெளிநாடுகள் போறதுக்கான இல்ல தொழில் ரீதியாக வேற வேலை விஷயமா போறதுக்கும் நீங்க உறுதுணையா இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாக்குறாங்க. சில சில விஷயங்கள் தடைகள் பட்டாலும் ஆஹ் மன ரீதியான ஒரு இறுக்கத்துல இருந்தாலும் கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, கவலைப்படாத, உன்னை நோக்கி நான் விரைந்து வரேன், எனக்கு நீ தான் வேணும், நீ தான் என்னோட உலகம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம இங்க பார்க்க முடியுது. உண்மையை சொல்லணும்னா ஒரு நல்ல தோழனாவோ இல்ல ஒரு நல்ல தோழியாவோ ஆலோசகராவோ நீங்க இருப்பீங்க அப்படிங்கறத அவங்களுக்கு முழுமையான நம்பிக்கை. உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காங்க, உயர்ந்த எண்ணம் இருக்கு. சின்ன சின்ன மனத்தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் வாழ்க்கை அழகாகும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உண்மை, அவங்க வந்து உங்களை ரொம்பவே லவ் பண்றாங்க. உங்களோட வாழுற அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு அழகான வாழ்க்கை அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சிருக்கிறதையும் அவங்களால பார்க்க முடியுது. ரெண்டு பேருக்குள்ள சஞ்சலங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய தடைகள் இருக்கு, போட்டிகள் இருக்கு, ஹம் எதிர்பார்ப்புகள் இருக்கு, இப்படி எல்லாம் வேணும் அப்படிங்கிற ஏக்கங்கள் இருக்கு. அதையெல்லாம் கடந்து ந- நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பல தடைகளை தாண்டிட்டோம், இதுமே நம்ம வாழ்க்கை கொஞ்சம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு இருக்கு. இப்ப ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் போயிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி ஒரு எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா, அந்த வாழ்க்கை கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கமும் இருக்கு. யாரோ ஒருத்தவங்க பிரிஞ்சிருக்கீங்க, தூரத்துக்கு போயிருக்கீங்க, ஆஹ் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கிறத நம்மளால இங்க பார்க்க முடியுது. ஆஹ் ரொம்ப என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, அவங்க இல்லாம என்னால இருக்க முடியல அப்படின்னு இருந்தவங்க தற்போது கொஞ்சம் பிரிஞ்சிருப்பதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. கொஞ்சம் வெளியில இருக்கீங்க, அவங்கள்ட்ட சரியான முறையில கம்யூனிகேஷன் பண்ண முடியல அப்படிங்கிறதும் தெரியுது. நிறைய தடைகள் வந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரியுது. அது தொழில் ரீதிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பிரிவுகள் வந்திருக்கிறதும் தெரிகிறது. ரெண்டு பேரோட மனதிலையுமே புதியதான ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறதும் தெரியுது. அது ரொம்ப சீக்கிரத்திலேயே வரும் அப்படின்னு சொன்னாலும் அதுலயும் ஒரு சின்ன குழப்பம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருந்த நம்மள எப்படி இவங்களால இப்படி நினைக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிற அந்த குழப்பமாக கூட இருக்கலாம். ஒரு எதிர்பார்ப்புகள் ஏமாற்றப்படுவதாக கூட இருந்திருக்கலாம். இவ்வளோ அன்பாவும் இவ்வளோ சந்தோஷமாவும் இருந்த நமக்கு ஏன் நம்மள அவங்க இப்படி நினைச்சாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புங்கிறது ஒரு பக்கம் ஏமாற்றமாக இருந்தாலும் வரக்கூடிய நாள் கண்டிப்பா அவங்கள உங்களை தேடி வருவாங்க. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கு. இப்பயுமே அவங்க வந்து உங்க மேல ஒரு சின்ன சின்ன வருத்தம் இருக்கிறது உண்மை. ஆனா மன ரீதியா ஒரு சந்தோஷமான இடத்துலதான் உங்களை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு பிரபஞ்சம் சொல்கிறது. நன்றிகள் ஆயிரம்.